வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, சித்த மருத்துவத்தில் பலகறை பஷ்பம் அப்படின்றது நம்ம அன்றாடம் வந்து பல்வேறு விதமான நோய்களுக்கு ஒரு துணை, ஒரு காம்போவாக நம்ம பயன்படுத்தக்கூடியது. பலகரை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது பலகரை அப்படின்றது சோவி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளையாடுறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த ஒரு பொருள் தான் பலகரை. அதில் இருக்கக்கூடிய உயிர் அணுக்களானது நீக்கப்பட்டு அதோடைய ஓடு பகுதியை வந்து காய வச்சு பலகரை அப்படின்ற பேரில் கிடைக்கும். இந்த பலகரை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதை வந்து புடம் போட்டு பஷ்பமாக, பலகறை பற்பமாக பயன்படுத்துவோம். இந்த பலகறை பஷ்பம் அலர்ஜி கண்டிஷன்ல ரொம்பவே வந்து பயன்படக்கூடியது. அது வந்து நம்ம குழந்தைங்க, பெரியவங்க எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஹார்ம்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய, அதே சமயத்தில் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மருந்து. இந்த பலகரை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருமல், சளி இந்த மாதிரி கபம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இந்த மாதிரி வயிறில் ஏற்படக்கூடிய அலர்ஜி கண்டிஷன்லையும், அதுபோல் ஸ்கின் ரேஷஸ், அது மாதிரி சோரியாசிஸ், எக்ஸிமா போன்ற தோல் வியாதிகள்லையும் பயன்படக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் இதயத்தை வலுப்படுத்துவதற்கும் கூட இந்த பலகரை பயன்படக்கூடியதாக இருக்கும். சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு விதமான நம்ம அதாவது சங்கு, பலகரை, பவளம், முத்து ஆகிய அனைத்துமே மருந்தாக பயன்படக்கூடியது. இதில் வந்து பலகரை வந்து ஒரு ஆன்டி அலர்ஜிக்காக பயன்படக்கூடியது. இது வந்து நிறைய பேருக்கு, அதாவது சித்த மருத்துவத்தில் அலர்ஜியை சரி பண்ணுறதுக்கு மருந்து இருக்கா அப்படின்லாம் கேட்குறீங்க. பலகரை மட்டும் இல்லை, பல்வேறு விதமான அலர்ஜியை சரி பண்ணக்கூடிய மருந்துகளும் இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக தான் நம்ம பலகரையை பார்த்துருக்கோம். சித்தர்கள் வணக்கம்.